Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம காவேரியும் விஜயும் கையை கோத்துக்கிட்டு ஒன்றா நிற்கிறாங்க. இதை பார்த்தேன் வெண்ணிலாவுக்கும் இங்கே ராகினிக்கும் பத்திக்கிட்டு எரியுது. வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ராகினி, அங்கே என்னங்க நடக்குது? விஜய் வெளியே வந்துட்டாரு. இந்த காவேரியும் விஜயும் ஒன்றா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை என்னால் பார்க்கவே முடியல. அதுக்காக தான் என்ன இங்கே வரவிடாமல் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்களா? இங்கே பாருங்கள் இப்போ என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா வந்து ராகினியை பயங்கரமாக திட்டுறாங்க. ராகினியை நானே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கேன் வெண்ணிலா, என்ன நடந்ததுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் ராகினியும் கிட்ட வந்து பசுபதி கிட்ட கேட்குறாங்க. ராகினி, அப்பா என்னப்பா நடக்குது, இந்த விஜய் எப்படி வெளியே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசுகிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு மோட்டைப்பூச்சி, உன்னெல்லாம் அடித்து போடுறதுக்கெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகாது, என்ன கொஞ்சம் ஓவராக தான் ஆடிக்கிட்டு இருக்க, உன்னுடைய திமிரெல்லாம் நாங்கள் அடக்க தான் போகிறோம், இனி என் வீட்டு பக்கம் நீ வரவே மாட்ட, நானும் விஜயும் சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நல்லா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ காவேரி, நீ எனக்கு என்கிட்ட என்ன சொன்ன? நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்னா நீ விஜயை விட்டு விலகி போயிடுவ அப்படின்னு தானே சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனேன். ஏன் எதுக்காக இப்போது விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்க? இதை பார்க்கவே எனக்கு கோவ கோவமாக வருது. என் விஜய் கூட நீ இருக்கக்கூடாது, விஜய் எனக்கானவர், என்னுடைய புருஷன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கூட வெண்ணிலா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜய் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் பார் வெண்ணிலா, உன் புருஷன் சொல்லிட்டு உன் வாயால் என்னை சொன்ன அவ்வளோதான், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, கொன்று போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் விஜய், எதுக்காக என் மேலே இவ்வளோ கோவப்படுறீங்க? நீங்கள் தான் வேணுன்றதுக்காக நான் எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய உண்மையான பாசத்தை புரிஞ்சுக்காம நீங்கள் என்னடானா இவ கூட ஜோடி போட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், என் பொண்டாட்டி கூட தான் நான் ஜோடியாக நிற்பேன். எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் 1000 இருக்கும். என் பொண்டாட்டி கூட தான் நான் இருப்பேன். காவேரி என்னையும் பிரிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது வெண்ணிலா. இப்போது நீ எங்கள் வாழ்க்கையை விட்டு வேலைக்கு போகிறது தான் உனக்கு நல்லது. என் பொண்டாட்டி கூட இல்லாமல் நான் வேறு யார் கூட நிற்க முடியும்? எனக்காக அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ கூட இந்த நிமிஷம் கூட நான் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் அவள் நினைப்பா. அவள் சந்தோஷமாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன் சந்தோஷம்தான் முக்கியம்னு சொல்லிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவ என் பொண்டாட்டி காவேரி. என் பொண்டாட்டிக்காக நான் கோட்டையே கட்டுவேன். ஏன் அவ கூட நின்றா உனக்கு என்னடி, உனக்கு என்ன, உனக்கு ஏதாவது வலிக்குதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம வெண்ணிலாவும் ஆமாம் ஆமாம் விஜய், எனக்கு வலிக்கு தான் செய்யுது, ஏன் புருஷன் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார் வெண்ணிலா, திரும்பவும் உன் புருஷன் சொல்லிட்டு உன் வாயால் சொல்லவே சொல்லாத, எனக்கு அப்படியே கொதிக்குது. இங்கே பார் வெண்ணிலா, உன்னால தான் இப்போது என் பொண்டாட்டி எனக்காக போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. உன்னால தான் நான் இந்த இடத்துக்கே வந்தேன். என் மேலே பொய்யான பழியை போட்டு என்னை ஜெயிலுக்கு தானே அனுப்ப பார்த்தேன். அப்புறம் எதுக்காக உன் புருஷன் புருஷன் சொல்லி சும்மா நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்க? உன் நாடகத்தெல்லாம் நான் நம்புற ஆள் கிடையாது. இனிமே நீ என் வீட்டு பக்கமோ இல்லை என்னை தேடியோ வந்துட்ட அவ்வளோதான், அதுக்கப்புறம் கொன்னே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அழுகுறாங்க. உடனே பசுபதி கிட்ட போயிட்டு, ஏங்க உங்கள் பேச்சை நம்பி தானே நான் ப்ரெஸ்ஸு மீடியா போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு வந்தேன். எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த காவேரி விஜயோட கையை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா, எதுக்காக பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் பசுபதிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏமா எல்லாம் உன்னாலதாம்மா, அந்த காவேரி உன் மண்டையை கழுவுனா நீ எல்லாம் உண்மையும் கக்கிட்ட, அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? உன்னால தான் இப்போது விஜய் வெளியே நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருந்திருந்தாங்கன்னு அப்படின்னா உன் கழுத்தில் தாலி கட்ட சொல்லியிருப்பேன். அவனை மிரட்டி உன் கழுத்தில் தாலி கட்ட வச்சு உன்னையும் விஜயும் ஒன்று சேர்த்து வச்சுருப்பேன். ஆனால் நீ என்னென்னா அந்த காவேரி கிட்ட மொத்த உண்மையுமே உடச்சிட்டே, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சும்மா என்னெல்லாம் எதுவும் கேள்வி கேட்காதம்மா, உனக்காக இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணோம், ஆனால் லாஸ்ட்டில் எங்கள் தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு போயிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே நம்ம வெண்ணிலா வந்து விஜய்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறத தவிர வேறு வழியே இல்லை. விஜய் விட்டால் நமக்கு இந்த ஊர்லேயும் சரி உலகத்துலேயும் சரி யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் நமக்குன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க. உடனே விஜய் காலில் டப்புன்னு போயிட்டு விழுந்துடுறாங்க. ப்ளீஸ் விஜய், தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகாதீங்க. நீங்கள் மட்டும்தான் என்னுடைய உலகம்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது விஜய். ப்ளீஸ் விஜய், என்னை கை விட்டுற போகிறீங்க. நீங்கள் தான் வேணும், உங்களோட பாசம் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் இந்த நிமிஷம் வரையும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயோ, இங்கே பார் வெண்ணிலா, சும்மா என்கிட்ட நாடகமெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காத. நீ எவ்வளோ பெரிய நல்லவன் சொல்லிட்டு நான் பார்த்தனே, எனக்காக நீ என்னெல்லாம் பண்ண, ப்ரெஸ் மீடியா கிட்டலாம் ரொம்ப பெருமையாக பேசின, எனக்கு பெருமையை தேடி கொடுத்த, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்த, இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா பண்ணியிருக்க, உன்னை போயிட்டு எனக்கு பிடிக்காம இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசுகிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு, இதெல்லாம் தப்பு தான் விஜய், இது எல்லாமே எதுக்காக பண்ண, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த காவேரி பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க விஜய். இவங்க குடும்பமே நடிக்கிறாங்க, நாடகம் நடிக்கிறாங்க, உங்ககிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே சுருட்ட பார்க்குறாங்க, அதுக்காக தான் இந்த காவேரி உங்களை பிடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. ப்ளீஸ் விஜய், அவள் பின்னாடி போகாதீங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. விஜய், நான் தான் உன் பொண்டாட்டியாக இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. உங்களை நான் நல்லா பார்த்துப்பேன் விஜய். உங்கள் சொத்து பணம் எதுவுமே எனக்கு வேண்டாம் விஜய், நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் வேணுன்றதுக்காக நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ பண்ண அதாவது பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தேன், என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியாச்சு. இதுக்கப்புறமும் எதுக்காக உன் நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்க? இனிமேவும் உன்னை நான் நம்பவும் நினைக்கிறியா வெண்ணிலா? உன் பேரை சொல்லி கூப்பிடக்கூட எனக்கு நாக்கு கூசுது. இங்கே பார், இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, என்னுடைய சுச்சுவேஷனை நான் எத்தனையோ டைம் உனக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சாச்சு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் அது இதுன்னு சொல்லி எடுத்து புரிய வைக்கணுன்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச்சு வேண்டிய கூட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம விஜய் போகிறாங்க. உடனே வெண்ணிலா போயிட்டு குறுக்க நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நான் இங்கேயே செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ செத்தா என்ன, எக்கேடானா கெட்டு போனால் என்ன, எனக்கு எதுவும் கிடையாது. நானும் என் பொண்டாட்டியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோம். நீ எப்படி போனால் எனக்கு என்ன, நீ போய் செத்துரு, செத்தாவாச்சு இந்த அதாவது உன்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வெளியே உட்காந்து பயங்கரமாக கத்தி கத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து, வெண்ணிலா இங்கே பாருமா, எல்லாமே கையை மீறி போச்சு, இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, உன் மனசை மாற்றிக்கிட்டு நீ வாமா நம்ம ஊருக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, இல்லை மாமா கண்டிப்பாக நான் வரவே மாட்டேன், விஜய் எனக்கானவர், நான் அவரை அடையாமல் விட மாட்டேன், என் புருஷன் அவர், நானும் அவரும் எவ்வளோ சின்சியராக லவ் பண்ணோம் தெரியுமா, ஏதோ காலக்கேடால் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், ஆனால் அதுக்காக நான் அவரை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அவர் எனக்கு தான், எப்பாடுபட்டாவது நான் அவரை கல்யாணம் பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ நான் நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது, பாரு நான் சொல்கிறத கேளு, உனக்கு நல்ல வாழ்க்கையை இந்த மாமா அமைச்சிட்டு கொடுக்குறேன், வாமா போயிடலாம், அதாவது உன் அம்மா தான் உன்னை விட்டுட்டு போயிட்டா, என்னையும் விட்டுட்டு போயிட்டா, நீ தான் எனக்குன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பாசமாகவும் ஆசையாகவும் இருக்கம்மா, தயவு செஞ்சு நம்ம ஊருக்கே போயிடலாம் வாமா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் என் மனசு ஃபுல்லாக தோணிக்கிட்டு இருக்கு. நீ விஜயை வந்து தேடி போன அப்படின்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுமா, அவன் மனசில் நீ ரொம்ப கெட்ட பொண்ணாக, அதாவது கெட்ட பொண்ணாக தான் தோணிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறமும் விஜய் வந்து உன்னை ஏற்றுக்குவாருன்னு சொல்லிட்டு நீ மனசளவுக்கு கூட நினைக்காதம்மா, ப்ளீஸ்மா உன் மனசை தேத்திக்கிட்டு நீ என் கூட வந்துரு வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலாவும் அழுறத ஸ்டாப் பண்ணிட்டு, இல்லை மாமா நான் தைரியமாக இருக்கேன், கண்டிப்பாக நான் விஜயை அடைஞ்சே ஆகுவேன், விஜய் தவிர வேறு யாரையுமே என் மனசில் கொண்டு வர மாட்டேன், எப்பாடுபட்டாவது நான் அவரை கல்யாணம் பண்ணிக்குவேன் மாமா, நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் ஊருக்கு கிளம்பி போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலா அவங்க மாமாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அங்கேயே வெண்ணிலா கூடவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ராகினிக்கும் பசுபதிக்கும் பயங்கரமாக கடுப்பாகுது. நம்ம என்னெல்லாம் நினச்சோமோ அதுக்கு மாறாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த காவேரியும் விஜயையும் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பசுபதி இருந்துட்டு வெண்ணிலாவை பயங்கரமாக திட்டுறாங்க. உங்களால் தான் எல்லாமே ஆச்சு, நீங்கள் ஒழுங்காக புத்திசாலித்தனமாக இருந்திருந்தா ஏன் அந்த காவேரி இவ்வளோ ஈஸியாக விஜய ஜெயிலிருந்து கூட்டிகிட்டு போக போகிறா, அவள் புத்திசாலித்தனமாக யோசிச்சா, நீ முட்டாள் மாதிரி லூசு மாதிரி அவங்கக்கிட்ட எல்லா உண்மையும் வளரிட்ட. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்பரசோட ஒய்ஃப் வந்து எல்லாத்தையுமே போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும், அதாவது எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அஜய் வந்து ராகினிக்கு கால் பண்ணுறாங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே மொத்தமாக டோட்டலாக போயிடுச்சு, உங்கள் அம்மா வந்து எல்லா உண்மையுமே சொல்லி விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. விஜயும் காவேரியும் கை கோத்துக்கிட்டு வந்து எங்கள் முன்னாடி வெறுப்பேற்றுறாங்க, எங்களுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்குது தெரியுமா அஜய், இதுக்கப்புறம் என் முகத்துலேயே நீங்கள் முழிக்காதீங்க, உங்கள் குடும்பத்தால் தான் இப்போது நானும் அப்பாவும் அசிங்கப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். இனி நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த காவேரியும் விஜயும் என்னைக்கு பிரியிறாங்களோ அன்னைக்கு தான் நம்ம ஒன்று சேர்ந்து வாழ முடியும். நீங்கள் அதுக்கான வழியை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கிட்ட சொல்கிறாங்க. அஜய் இருந்துட்டு, என்ன ராகினி இப்படியெல்லாம் பேசுகிறது ரொம்ப தப்பு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நான் என்ன பண்ண முடியும், அதுக்காக நீ என்ன பிளாக்மெயில் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பார் என் கூட ஒன்று சேர்ந்து நீ வாழணும் அப்படின்னா காவேரியும் விஜயும் பிரிக்கணும், அதுக்கப்புறம் தான் நீ நானும் ஒன்று சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே அஜய்க்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இந்த ராகினியை கல்யாணம் பண்ணதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம், இந்த மாதிரி பிடாரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எத்தனையோ பொண்ணுங்க ஊரில் அழகழகாக நல்ல பொண்ணாக இருக்குது, நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி இருந்திருக்கணும், நம்ம அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி எனக்கு ரொம்ப பசி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீயுமே சாப்பிடாம தான் இருந்திருப்ப, நம்ம ஏதாவது ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல் போயிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சதை சாப்பிட்டு திரும்பவும் காரில் போகிறாங்க. அப்போது நம்ம சாரதா வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க, எங்கே இன்னுமே இந்த காவேரி ஆளவே காணோம், காவேரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு, அத்தை இதோ நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரியுமே ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. குமரன் இருந்துட்டு, என்ன காவேரி நீ வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு அத்தை ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடானா ஒரு ஃபோன் கூட பண்ணல, நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்க, ஃபோன் பண்ணாலும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, ஏதாவது பிரச்சனையா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, நாங்கள் வீட்டுக்கு தான் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நீங்கள் பத்திரமா வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைனா நான் வரவா கூட்டிகிட்டு வரத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மாமா நானே வந்துடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரன் வந்து சாரதா கிட்ட சொல்கிறாங்க, இந்த காவேரி பக்கத்தில் வந்துட்டாளாம் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லவும், இவ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட உடம்புல பயம் இல்லாமல் போயிடுச்சு, அவள் வாழ்க்கையை பற்றி அவள் கொஞ்சம் கூட யோசிக்கவே யோசிக்கிறதில்ல, அப்போல்லாம் பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு அந்த தொழில் மேலேயே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமரனுமே, அத்தை பாவம் அத்தை காவேரி, அவள் வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கா, அவள் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே சாரதாவோ, இங்கே பாருங்கள் தம்பி, அதெல்லாம் முடிஞ்சு போனது, முடிஞ்சு போனதை பற்றி பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக காவேரி வாழ்க்கைக்குமே ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே கங்கா வந்து சைலண்ட்டாக ஒரு மாதிரி டல்லாக உட்காந்துருக்காங்க. சாரதாவோ, என்ன கங்கா முகமே சரியில்லை, ஏதாவது வயிறு எதுவும் வலிக்குதா, இப்போ உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓகே தாம்மா, இன்னும் காவேரி வரலல்ல, அதை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாந்தி இருந்துட்டு, இங்கே பார், அந்த காவேரியை பற்றி நினச்சி அவள் வாழ்க்கையை பற்றி நினச்சி நீ வந்து ஃபீல் பண்ணாத. அப்புறம் உன் உடம்புக்கு ஏதாவது ஆகி குழந்தைக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆக போகுது. நீ பாட்டுக்கு சந்தோஷமாக இரு, நடக்கிறது நடந்து தான் ஆகும். நீ என்னடானா அவள் வாழ்க்கையை பற்றி நினச்சி நினச்சி நான் வாழ்க்கையை சரி பண்ணிட போறியா? நீ கவலைப்படுறதுனால எதுவும் மாற போகிறது கிடையாது. அதுக்கான வழியை தேடணும். இங்கே பார், உன் வயிற்றுல வளர்கிற குழந்த ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லபடியாகவும் வளரணும். அதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பாரு. நீ சும்மா அதை இதை நினச்சி குழம்பிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே யமுனாவுமே, ஆமாக்கா, இப்போ அத்தை சொல்கிறது தான் ரொம்ப கரெக்டு, அக்கா வாழ்க்கையை அக்கா பார்த்துக்கிட்டோம், அவளுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை குத்தம் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இந்த யமுனா ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல, கூட பிறந்த அக்காவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நாளாவது ஃபீல் பண்ணியிருப்பாளா? அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அது மட்டும் போதும். சரியான சுயநலவாதியாக இருக்கா இந்த யமுனா. அது மட்டும் இல்லாமல் சரியான சந்தேக புத்தியும் கூட அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சரி, அதாவது காவேரி பக்கம் கடவுள் வந்து கண்டிப்பாக துணையாக இருப்பார். காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி உங்கள் வீட்டுக்கு போகலாமா இல்லை நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்கவும், வேண்டாங்க, வீட்டில் அம்மாலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இவ்வளோ நேரம் ரொம்ப பதட்டமாக இருந்தாங்களாம் அம்மாவுமே, நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்றதுக்காக, நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், நீங்களும் என் கூடவே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ சொல்லலை அப்படின்னாலுமே நான் உன் கூட தான் வரப்போகிறேன். இனி வெண்ணிலா பிரச்சனையே இல்லை. அவள் வந்து என் வீட்டுக்கிட்ட வந்து என் காலில் விழுந்தா கூட கண்டிப்பாக நான் வீட்டில் சேர்த்தவே மாட்டேன். இனி நீ உங்கள் அம்மா வீட்டிலலாம் இருக்க வேணும்னுட்டு அவசியமே இல்லை, நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடலாம் காவேரி, நீ கவலைப்படாத. இனி உன் கால் தரையில் படாத அளவுக்கு நான் உன்னை பார்த்துக்க போகிறேன். என் குழந்தையும் உன்னையும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்க போகிறேன் காவேரி. இனி எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போச்சு, இனி பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி இங்கே நம்ம காவேரியும் விஜயும் பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் ஒன்றா பார்த்த நம்ம சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே, ஏய் என்னடி நீ இவ்வளோ நேரம் ஆயுமே வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் பதட்டப்பட்டுக்கிட்டு இருந்தா நீ இந்த தம்பி கூட ஊரை சுற்றிக்கிட்டு வரியா, உனக்கு கொஞ்சம் கூட குடும்பத்து மேலே அக்கறையே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே நம்ம விஜயோ, இங்கே பாருங்க அத்தை, அவள் நினப்பு ஃபுல்லாகவே உங்கள் குடும்பத்து மேலே தான், எப்படியாவது அப்பளம் பிஸ்னஸை நல்ல லெவலுக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு காவேரி எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி தான் எப்போவுமே அவள் நினச்சிக்கிட்டு இருப்பா. அவள் வாழ்க்கையை பற்றி கூட இது வரைக்கும் அவள் நினச்சி பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்டவளை ஏன் அத்தை குறை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க தம்பி, சும்மா அத்தை இத்தைன்னு சொல்லிட்டு முறை வச்சு பேசுகிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், இந்த வீட்டு பக்கம் வரவும் வராதிங்க, என் பொண்ணுக்கு விவாகரத்துக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ டைம் சொல்லியாச்சு. தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுட்டு போயிடுங்க, அவள் நிம்மதியாக வாழணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை அவளுக்கு கொடுங்க. டெய்லியும் ஒவ்வொரு அவமானமாக ஒவ்வொரு அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு வரா, அவ சந்திச்சுக்கிட்டு வரா. அவளுக்கு என்ன தலையெழுத்தா என்ன? நீங்கள் கட்டின தாலி அவள் கழுத்தில் இருக்கிறதுனால தானே அவளை தேடி தேடி நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கப்புறம் அந்த தாலியை அவள் கழுத்துல இருந்து நான் கழட்டி உங்கள் கையிலே கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு தாலியை எடுத்துகிட்டு போயிடுங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே அவளுக்கு விவாகரத்து கொடுத்துருங்க. அவள் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அவள் பாட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு வேண்டாம் அத்தை, திரும்பவும் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லவே சொல்லாதீங்க. இனி நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோம். இனி காவேரி உங்கள் வீட்டில் இருக்க மாட்டா, என் வீட்டுக்கே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம சாரதாவோ இல்லை தேவையில்லை, என் பொண்ணு வந்து அங்கே கஷ்டப்படுறதுக்கா அந்த வெண்ணிலா அந்த வீட்டில் இருப்பா, வெண்ணிலா கிட்ட இவ அடிமை வேலை செய்யணும், அதுதானே உங்கள் ஆசை. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா கூடயும் சந்தோஷமாக இருக்கணும், காவேரி கூடயும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதானே உங்கள் எண்ணம். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையே இல்லை. என் பொண்ணு காலம் ஃபுல்லாக என் வீட்டிலே இருந்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் அத்தை தயவு செஞ்சு தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க தம்பி, நான் அத்தைன்னு சொல்லி கூப்பிடாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. கங்கா இருந்துட்டு அம்மா எதுக்காகம்மா கோவப்படுறீங்க, என்னதான் இருந்தாலும் அவர் காவேரியோட புருஷன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், புருஷனா அவன் புருஷனா இருந்திருந்தா அவன் காவேரியை வேற மாதிரி தானே நடத்திருக்கணும். இப்போது காவேரி அந்த தம்பியால் தானே எவ்வளவோ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு இருக்கா, அவமானத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கா. இப்படி ஒரு வாழ்க்கை இந்த காவேரிக்கு தேவையா? ஆனால் அவள் வாழ்க்கை விஷயத்தில் அவள் தெளிவான ஒரு முடிவே எடுக்க மாட்டேங்கிறா. ஆனால் இன்னைக்கு அவள் ரெண்டில் ஒன்று சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு அம்மா போதும்மா, அவரை பற்றி நீ தப்பாகவே பேசாத, என்னென்ன நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே போலீஸ் ஸ்டேஷன் போன விஷயம், நம்ம காவேரி விஜய் வந்து காப்பாற்றின விஷயத்துலேருந்து மொத்தத்தையுமே சொல்கிறாங்க. பசுபதி சூழ்ச்சி எல்லாமே. இனி விஜயோட வாழ்க்கையில் வெண்ணிலா இல்லவே இல்லைன்றதையுமே ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. எங்கள் விஜயுமே அத்தை இனி நானும் காவேரி தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், என் வீட்டுக்கோ இல்லை என் வாழ்க்கையிலோ இனி வெண்ணிலா வரவே மாட்டா, அதுக்கான முடிவும் இப்போது கிடச்சிருச்சு. நீங்கள் என்னை ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அத்தை, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணன்ற ஒரே ஒரு அந்த ரீசனை வச்சு தான் நீங்கள் என் கேரக்டரவே ஃபுல்லாக டேமேஜ், அதாவது தப்பாக நினச்சிட்டீங்க. சரிங்க அத்தை இருக்கட்டும், எந்த ஒரு அம்மாவுமே இப்படி தானே நினைப்பாங்க, தன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. சரிங்க அத்தை, நடந்தது எல்லாமே மறந்துடுங்க, இதுக்கப்புறம் நான் உங்களுடைய மருமகன் தான். நான் வெண்ணிலா அதாவது வெண்ணிலாவை நான் எப்போவுமே தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்ததே இல்லை அத்தை. அவள் உடம்பு முடியாமல் இருந்தா, அவளோட அப்பா அம்மா வந்து இறந்து போகிறதுக்கு அதாவது மறைமுகமாக நானும் ஒரு காரணமாக ஆயிட்டேன். அதனால் மட்டும்தான் அத்தை அவளை என் வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவள் உடம்பு குணமாயிடுச்சு அப்படின்னா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டும்தான் அவளை என் வீட்டில் வச்சுட்டு இருந்தேன். அவளால் நான் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டேன் அத்தை. அந்த பிரச்சனையுமே இப்போ முடிவுக்கு வந்துருச்சு. இனி காவேரி உங்கள் வீட்டில் இருக்கவே தேவையில்லை, நானும் காவேரியும் எங்கள் வீட்டுக்கே போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட சாரதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவேரி வாழ்க்கையில் ரொம்பவே குழப்பத்தோடு இருந்த சாரதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி வாழ்க்கை என்னாகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது காவேரி புருஷன் வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக வாழ போகிறா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்காவுமே காவேரி எப்படியோ நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறீங்க, இதுதான் எனக்கு வேணும். நீ தன்னந்தனியாக விஜயை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி. உன் வாழ்க்கை எப்போ சரியாகுமோன்னு சொல்லி நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். நான் நினச்ச மாதிரியே நீயும் விஜயும் ஒன்று சேர போகிறீங்க, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனாக்கு அப்பாடான்னு இருக்குது. எப்படியோ விஜய் மாமாவும் அக்காவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனி நம்ம வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போது நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி கேராக இருக்குது. முன்னாடி நிற்கிற அவங்க அக்கா அம்மா எல்லாருமே ஒரு மாதிரி ஜிக்ஜாக்காக தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம விஜய்க்கு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்பவே பதட்டமாக இருக்குது. காவேரிக்கு என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து முகத்தில் தெளித்து விடுறாங்க. காவேரியுமே கண் விழிச்சு பார்க்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, காவேரி என்னாச்சு, வரும்போது தானே சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலங்க, என்னவோ ஒரு மாதிரி கேராக இருந்தது, மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, இதெல்லாம் நார்மல் தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மாசமாக இருக்காளா காவேரி, என்னடி உண்மையாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன். இது கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேம்மா. அந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லலை. அதாவது அந்த மாதிரி சுச்சுவேஷன் போய்கிட்டு இருந்தது. வெண்ணிலா நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுவீங்கன்றதுனால தான் நான் இந்த விஷயத்த சொல்லலை. என் வயிற்றுல வளர்கிற குழந்த சந்தோஷமாக இருக்கணும். அதே சமயம் நான் இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்கிறப்ப என் குழந்தை இருக்குது, என் குழந்தை எனக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கொண்டாடணும்னு மட்டும்தான் நான் நினச்சேன். எப்படியோ அந்த தருணம் இப்போ வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுக்கு சந்தோஷத்தை அடக்கிக்கவே முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷம். காவேரி, இவ்வளோ நாளாக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த, எவ்வளவோ பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருந்த, இப்போது ஒட்டு மொத்தமாக அந்த கடவுள் வந்து உனக்கு அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்க போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். இனி நீ மாப்பிள்ளை குழந்தைன்னு சொல்லிட்டு 2 பேரும் 3 பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழணும். இது போதும் காவேரி எனக்கு. எப்படியோ ஒன்று நான் கஷ்டப்பட்டு கூட நர்மதாவை கரை சேர்த்திடுவேன். அவங்கவுங்க பாட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக புருஷன் குழந்த குட்டி குடும்பம்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தீங்க அப்படின்னா அதுவே போதும்டி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா அழுதுகிட்டே சொல்கிறாங்க. கங்காவுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கே நம்ம குமரனோட அம்மா சாந்தி வந்து சொல்கிறாங்க, என்னடி காவேரி உண்மையாவா சொல்கிற, அப்போது நீ தான் இந்த வீட்டுக்கு மொதல் வாரிசை பெற்று கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை மொதல் வாரிசு ரெண்டாவது வாரிசுனால இல்லை, அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஒவ்வொரு குழந்தைன்னு வந்துருச்சு அப்படின்னாவே அது சந்தோஷம் தானே. முதல்ல செகண்டுன்னு சொல்லி அப்படி அதாவது மேலே கீழேன்னு சொல்லிட்டு அதாவது ஏற்றத்தாழ்வு அதெல்லாம் வேண்டவே வேண்டாத்த. எல்லாமே குழந்த, கடவுள் நமக்குன்னு கொடுத்துருக்கிறது, இதை வச்சு சந்தோஷப்படுவோமே. ஏற்றத்தாழ்வு பார்த்து எதுக்காக ஒருத்தர் மனசை ஒருத்தர் கஷ்டப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாடி ஆமாடி, நீ ரொம்ப தெள்ள தெளிவாக தாண்டி பேசுகிற காவேரி. எப்படியோ அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமாக அனுபவிச்சிங்கன்னா அதுவே போதும்டி அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா சாந்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே யமுனாவுக்கு காவேரி கூட அப்போ தான் பேசணுன்னே எண்ணமே தோணுது. காவேரிக்கா ஆல் the பெஸ்ட்டுக்கா, குட்டி பாப்பா வரப்போகுது இல்லை, நம்ம வீட்டுக்கே 2 குட்டி பாப்பா வரப்போகுது, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. எப்படியோ நீங்களும் விஜய் மாமாவும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, நினைக்கவே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே காவேரி வந்து விஜயை உட்கார சொல்கிறாங்க. உடனே சாரதாவும், ஐயோ தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன், அதாவது மறந்தே போயிட்டேன், நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்கு காப்பி தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொண்டு வராங்க. விஜயுமே குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா கேட்குறாங்க, இந்த விஷயம் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் தெரியுமா, வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்லிட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும், யாருக்குமே இன்னும் தெரியாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து தாத்தாவுக்கு கால் பண்ணி, என்ன தாத்தா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா இப்போ தான் வீடு வந்து சேர்ந்தோம். சரிங்க தாத்தா, நாங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம். ஆமாம் காவேரியும் கூட கூட்டிகிட்டு வருவில்லப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் தாத்தா காவேரியுமே கூட கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா நீங்கள் 2 பேரும் நாளைக்கு காலையிலவே வாங்க, இந்த மாதிரி டைமில் வேண்டாம் வீட்டுக்கு, நீங்கள் காலையில் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து வெளியே போகிறாங்க. அப்போது சாரதா இருந்துட்டு, தம்பி எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதோ அத்தை ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள பேக்கரி கடைக்கு போயிட்டு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வராங்க. ஸ்வீட் வாங்கிட்டு வந்து இங்கே காவேரிக்கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் கொடு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நம்ம பங்கஜம் வந்து வராங்க. இங்கே எல்லாருமே ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே பார்த்த நம்ம பங்கஜம் வந்து, என்ன எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கேட்குறாங்க. ஏண்டா அம்பி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருதா, நீயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மம்மி, நாங்கள் 2 பேரும் இனி ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோம், எங்கள் வீட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அம்பி, நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தால் நல்லது தானே. சரிங்க மாமி, இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா அம்பி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம பங்கஜம் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சரி சரி ஏதோ சந்தோஷமாக இருந்தீங்கன்னா நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டை வந்து காவேரிக்கு ஊட்டி விடுறாங்க. இந்த காவேரி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சாப்பிட்றாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட்.